தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன் சிவனை வச்சு ஆரம்பிக்கிறேன்னு நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தெளிவாக தெரியுங்க. நீங்கள் இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சிவபெருமான் எல்லா நாட்டுக்கும் உரியவர் அப்படின்றதுக்கான ஆதாரம் அங்கங்கே அப்பப்போ சின்னதாவோ பெருசாவோ எப்படியோ கிடச்சிக்கிட்டே இருக்கு. அதுக்கான ஆதாரம் இப்போ பிலிப்பைன்ஸில் கிடச்சிருக்கு. பிலிப்பைன்ஸ்லேருந்து எப்படி இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்ற டவுட் எனக்கும் இருந்துச்சு. அதை நான் கிளியர் பண்ணிட்டேன். Bangalore ஐ சேர்ந்த ஒரு பிஸ்னஸ் மேக்னட் சையத் சமீர் ஹுசைன் அப்படின்றவர் 2012 பிலிப்பைன்ஸில் மைனிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. அந்த மாதிரி அவர் மைனிங் பிஸ்னஸ் பண்ணுறதுல தங்கம், டைமண்ட், எக்ஸ்பென்சிவான திங்ஸ் எல்லாமே மைனிங் பண்ணி அவர் எடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ வந்து 2015 மே 5 வந்து 200 ஃபீட்ஸ் வந்து அவர் தோண்டியிருக்காரு. தோன்றப்போ அவருக்கு என்னமோ டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு லைட்டாக தான் தெரிஞ்சிருக்கு. அது என்னன்னு தோண்டி வெளியே எடுத்து பார்க்குறப்ப தான் நம்ம சிவபெருமான் கையில் இருக்க சூலமும், அது போக நம்ம இந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் யானையில் வரப்ப கையில் வஜ்ராயுதம் வச்சிருப்பாரு, அதுவும் அவருக்கு வந்து கிடச்சிருக்கு. நம்ம சையத் சமீர் ஹுசைன் வந்து அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அதை இந்தியா கொண்டு வந்து சென்ட்ரல் மினிஸ்டர்ஸை பேசி அதை வந்து ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச்க்கு வந்து கொடுத்துருக்காரு. கொடுத்ததில் அவங்க 2015 வந்து நம்ம சையத் வந்து கொடுத்துருக்காரு. கொடுத்தவொடனே அவர் ஆர்கியாலஜிக்கல் சோர்சஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. 2023 ஐ மீன் இந்த இயரில் தான் நம்மளோட சையத் சமீர் ஹுசைன் கையில் அது கிடச்சிருக்கு. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திரிசூலம் சிவன் கையில் இருந்திருக்க திரிசூலம் வந்து 10,000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த வஜ்ராயுதம் இருக்குல்ல, அது வந்து 3000 வருஷத்துக்கு பழமையானது அப்படின்றதையும் அந்த ரிசர்ச்சில் அவங்க வந்து ரொம்பவே கிளியராக சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நம்மளோட சையத் சமீர் ஹுசைன் வந்து இதை எல்லாருக்கிட்டையுமே பரப்பணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ப்ரெஸ்மேட் கூட்டிட்டு வந்து இன்னைக்கு அவர் ப்ரெஸ்ஸில் இதை வந்து எல்லாருக்குமே வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த நியூஸ் உங்கள் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரில, ஆனால் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். அதனால இதை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் this video. Bye. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.